Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு ஹெல்த்தியான சுண்டக்காய் பருப்பு குழம்பு செஞ்சுருக்கேங்க. வெறுமனே நாம் சுண்டக்காவை போட்டு செய்வோம். ஆனால் இன்றைக்கி நான் பருப்பு போட்டு செஞ்சுருக்கேன். இது வந்து பெங்களூரில் எங்கள் அம்மா செஞ்ச கைப்பக்குவம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம அந்த சுண்டக்காவை குழம்பு செய்யும்போது அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் இருக்கும் ட்ரை சுண்டக்காவெல்லாம். இது கொஞ்சம் அதிகமாக போட்டு செஞ்சு பாருங்களேன், பருப்போடு அவ்வளோ அருமையாக இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு தேவையானது பாருங்கள், 150 கிராம் அளவு நான் சுண்டைக்காய் எடுத்திருக்கிறேன். ஒரு 50 கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இப்போ வெங்காயம், தக்காளி பழம், 12 பல் பூண்டு, தேங்காய், புளி ஊற வச்ச புளிங்க இது. பருப்பு வேக வச்சு இறக்கி வச்சுருக்கேன். இப்போ நான் மிக்சி ஜாரில் முதல்ல தேங்காவை அரைச்சிக்கலாம். தக்காளி பழம் போட்டு நம்ம அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடணும். புளியும் இதோடு சேர்த்து தான் நம்ம அரைக்கணும். ஏன்னா ஏற்கனவே நல்லா ஊறிடுச்சு. நம்ம கரைச்சி கூட ஊற்றலாம். நான் வந்து இப்படி இந்த மாதிரியும் நான் அடிக்கடி செய்வேன். இது ஈஸியாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஊற வச்சிட்டோம்னா அப்படியே அரைச்சி நம்ம தேங்காயில் கலந்து விட்டுட்டோம்னா வேலை கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். இப்போ வாணலியில் நான் கடுகு, வெந்தயம், சீரகம் ஒரு அரை அரை ஸ்பூன் இல்லை கால் கால் ஸ்பூன் அளவு நான் சேர்த்திட்டேன். பிறகு நான் கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. பூண்டு ஒரு 12 பல் பூண்டு இதில் சேர்த்திட்டேங்க. பூண்டு இதில் நிறைய போடணும். அப்போ தான் கொஞ்சம் குழம்பு வந்து நமக்கு டைஜஸ்ட் ஆகலைன்னா கூட இந்த பூண்டுனால நமக்கு டைஜஸ்ட் ஆகும். அதனால் இந்த காரக்குழம்பு வகைகளுக்கெல்லாம் நம்ம பூண்டு நிறைய தான் போடணும். நம்ம சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துனா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அர்ஜென்ட்டுக்காக பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். அதனால் நீங்களும் முடிஞ்சால் சின்ன வெங்காயம் போடுங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயமே போட்டுக்குங்க. இப்போ நான் வெங்காயம் போட்ட உடனே இதை பாதியாக அறுத்து வச்சுருந்த சுண்டக்காய், இதை வந்து பாதியாக அறுத்து வைக்கணும். ஒரு ஒரு சிலர் இடித்து போடுவாங்க. நான் வந்து எப்போவுமே கட் பண்ணிவிடுவேன். பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த விதையெல்லாம் எடுக்கவே மாட்டாங்க. அப்படியே சாப்பிட்ணும் நம்ம. அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இது நல்லா கலந்து விட்டாச்சு. நான் சுண்டக்காய், ட்ரை சுண்டக்காய் குழம்பெல்லாம் நிறைய செஞ்சுருக்கேங்க சேனலில். வந்து இருமல், சளி, வயிற்றில் பூச்சி புழு ஏதாவது இருந்துச்சுன்னா வெளியேறிடும். அந்த அளவுக்கு ரொம்ப நன்மை கொடுக்கக்கூடியது இந்த சுண்டக்காய் குழம்பு. இப்போ நான் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்த போகிறேங்க. உங்களுக்கு வீட்டில் என்ன வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் சேர்த்துங்க. நான் கடை சாம்பார் தூள் இருக்கிறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்குவேன். நான் காரம் கம்மியாக இருக்கும்னு சொல்லி மல்லித்தூளும் நான் ஆட் பண்ணிவிடுவேன்.
இப்போ இதோடு கலந்துக்கிட்டால் தான், நம்ம எண்ணெயிலேயே கலந்தால் தான் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்தணுங்க. இது மூழ்கிற அளவு நம்ம தண்ணி சேர்த்துனா போதும். இப்போ நான் இதுக்கு ஓரளவு தண்ணி சேர்த்திட்டு கொதிக்க வைக்கணும், அவ்வளோதாங்க. பிறகு 2 நிமிஷம் கழித்து நான் இதில் தேங்காய் அரைச்ச விழுது சேர்த்த போகிறேன். ஏன்னா தக்காளி பழமும் புளி இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். மஞ்சத்தூள் நம்ம அப்போவே மிளகாத்தூளோட சேர்த்தி போடலை, இப்போ நான் போட்டுட்டேன். பெருங்காயத்தூள் அதையும் நான் சேர்த்திட்டேன். இப்போ ஒரு கொதி கொதித்த பிறகு கொஞ்சம் வேகணும். இந்த காய் வந்து கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்த பிறகு நம்ம அதாவது தேங்காய் அரைச்ச விழுது சேர்த்தணும். நல்லா வெந்துருச்சு காயும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே காய் வெந்துருங்க. நம்ம ஏற்கனவே வதக்கி இருக்கிறோம், அதனால் இது 2 நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ நான் தேங்காய் விழுது சேர்த்துட்டு அதில் தக்காளி பழம் ஏற்கனவே கட் பண்ணி தக்காளி பழமும் போட்டிருக்கோம். எல்லாம் சேர்த்து ஒரு தொக்கு பதத்துக்கு தாங்க இந்த குழம்பு இருந்தால் நல்லா இருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த காரக்குழம்பு வகைகளெல்லாம் ஓரளவு மீடியமாக இருக்கணும். வெறும் புளி மட்டுமே போட்டு, தேங்காய் போடாத புளி மட்டுமே போட்டு கூட இந்த வத்த குழம்பு செய்யலாங்க. காரக்குழம்பு வகைகள் அது வந்து தண்ணியாக இருந்தாலும் காரசாரமாக நல்லா இருக்கும். இது வேறு வகையில் நான் செஞ்சுருக்கேன். இப்போ நான் எல்லா வகை காரக்குழம்புகளும் செஞ்சுருக்கேங்க, என் சேனலில் பாருங்கள். இப்போ நல்லா கொதித்து இப்போ இறக்க வேண்டிய டைம் வந்துருச்சுங்க, அவ்வளோதாங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். பருப்போடு பிசைஞ்சு நீங்கள் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு இந்த கசப்பே தெரியாதுங்க.
இந்த பருப்போடு சாப்பிடும்போது நமக்கு இந்த.
இது போல் நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சுண்டக்காவுடைய டேஸ்ட்டே ஒரு வேறு விதமாக இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.